காவல்துறையினுடைய கரங்களை அரசு கட்டி போட்டுள்ளதா அல்லது அரசுடைய கட்டுப்பாட்டில் காவல்துறையினர் இல்லையா? இது இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய முதன்மை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு முத்துவேல் கருணாநிதி அவர்களுக்குத்தான் அவமானம், எங்களுக்கு அவமானம் இல்ல. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு திராவிட மாடல் அரசு என்று நீங்கள் மீண்டும் மீண்டும் சொல்லி பெரியாருக்கு அவமானத்தை செய்யாங்க. கருப்பு சட்டை போட்டவர்களை விமர்சனம் செய்யக்கூடிய சூழ்நிலை எது வருது? கருப்பு சட்டையில இருக்கக்கூடிய சில கருப்பு ஆடுகளும் அரசை ஆண்டு கொண்டிருப்பவர்கள் இது போன்ற நிலைக்கு உருவாக்கி திராவிட மாடல் என்று சொல்லி உரிமைகளை பாதுகாக்க தவறினால் பெரியாருக்கு அவமானம் தான். பெரியார பேரை சொல்லிட்டு இருக்க எனக்கும் அவமானம் தான் வரும். அந்த குற்றம் இழைத்த தம்பதிகளை அவங்க வீடியோ போடுறாங்க. வீடியோ எடுத்தவர் யாரு, எங்க இருந்து கொடுத்தாங்க, என்னன்னு உடனே ஆராய முடியும். அவங்க எங்க இருக்காங்கன்னு 10 நிமிஷம் கண்டுபிடிக்க முடியும். சமீபத்தில் நடந்த மாநாட்டில், இளைஞர்கள் மாநாட்டில் கூட அரை நிர்வாண ஆடையோட பிரியாணியை போட்டு நீங்க போட்ட ஆட்டம் கூத்து கும்மாளம் எல்லாத்தையும் அரசு மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு ஒரு திராவிட மாடல் அரசு என்று கொள்கை பிரகடனம் படுத்தி முன்வைத்திருக்கிற ஒரு அரசு. திராவிட மாடல் அரசு என்றால் அது பெரியாரை வழிதொற்று சமூக நீதியை பாதுகாக்கக்கூடிய அரசு, சமத்துவத்தை பாதுகாக்கக்கூடிய அரசு என்று பொருள்படும். ஆனால் இன்றைக்கு 2.5 ஆண்டு காலத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய திருமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய தலைமையிலான இந்த அரசு பட்டியலின சமூக மக்களுக்கு எதிராக இழைக்கப்படுகிற கொடுமைகள் குறித்து எந்த விதமான நடவடிக்கையும் அல்லது அதை மேலும் மேலும் நடக்காத வண்ணம் சாதி வெறியர்களை அடக்கி ஆள்வதிலே தோல்வி கண்டிருக்கிறார்கள். எனவே பெரியாரை முன்னிறுத்தி பெரியாருக்கு அவமானம் ஏற்படுத்தும் வகையில்தான் இந்த அரசினுடைய நடவடிக்கைகளும் காவல்துறையுடைய நடவடிக்கையும் இருக்கிறது. காவல்துறையினுடைய கரங்களை அரசு கட்டி போட்டுள்ளதா அல்லது அரசுடைய கட்டுப்பாட்டில் காவல்துறையினர் இல்லையா என்பதைத்தான் இங்கே நாங்கள் உங்கள் முன்பாக கேட்க விரும்புகிறோம். வேங்கவயலிலே பட்டியல் சமூக மக்கள் வசிக்கக்கூடிய அந்த கிராமத்தில் குடிக்கிற தண்ணீரில் மலத்தை கலந்த குற்றவாளிகளை இதுவரை கைது செய்யாமல் இருப்பதுதான் இந்த தொடர் சாதிய அடக்குமுறைக்கு, ஒடுக்குமுறைக்கு, வன்கொடுமைகளுக்கு, சாதி வெறியர்களுக்கு பயம் இல்லாமல் இருக்கக்கூடிய நிலைமைக்கு இது உருவாக்கக்கூடிய சூழலை அரசு உருவாக்கி வருகிறது. இது இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய முதன்மை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு முத்துவேல் கருணாநிதி அவர்களுக்குத்தான் அவமானம், எங்களுக்கு அவமானம் அல்ல. நாங்கள் கேள்வி கேட்கிறோம், உங்களால் இந்த நாட்டை ஆண்டு சமத்துவத்தை நிலைநாட்ட முடியவில்லை என்று சொன்னால், சமூக நீதியை பாதுகாக்க முடியவில்லை என்று சொன்னால், இந்த அரசையும் இந்த அரியணையும் ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு எதிராக இருப்பவர்களுக்கு நீங்க அரணாக இருக்கக்கூடியவர்களாக மாறி போகக்கூடிய நிலை தொடருமையானால் எங்களிடத்தில் பதில் சொல்ல வேண்டிய தேவையும் நெருக்கடியும் உங்களுக்கு எழும் என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். குற்றம் இழைக்கப்பட்டிருக்கிறது, அதற்கான வாக்குமூலம் பெறப்பட்டிருக்கிறது, ஊடகங்களெல்லாம் வந்திருக்கிறது. முதலமைச்சருக்கு இந்த தகவல் அன்னைக்கே நோட்பேடு வச்சு போயிருக்கும். கண்டிப்பா அவரு அன்றாட செய்தித்தாளை பார்க்கக்கூடிய ஒருவர். இந்த தகவல் அறிந்த பிறகு இது தன்னுடைய ஆட்சிக்கு தன்னுடைய கட்சிக்கு அவப்பெயரை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு, ஒரு சம்பவம், ஒரு குற்றம் என்று கருதி இருந்தால் இந்த நேரத்துக்குள்ள நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கணும். வேங்கவயல்ல நடந்த குற்றத்தையே இதுவரை தீர்வு காண முடியாத இந்த அரசு சட்டமன்ற உறுப்பினர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அங்கத்தினர் ஒருவராக இருக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய குற்றவாளிகளை எப்படி கைது செய்வார் என்கிற கேள்வி எழுகிறது, அவநம்பிக்கை எழுகிறது, ஐயம் எழுகிறது. இந்த அரசினுடைய ஒவ்வொரு நடவடிக்கையும், குறிப்பாக சாதி ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்த வேண்டும், சாதி ஆணவ படுகொலைகளுக்கு தீர்வு காண்பதற்கான உரிய சட்ட திருத்தத்தை கொண்டு வர வேண்டும், சிறப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று தலையால தண்ணி குடிக்கிறோம், தொடர்ந்து கேட்டு வருகிறோம். தஞ்சை மாவட்டத்தில் கூட இப்பொழுது சமீபத்தில் ஒரு பெண்ணை சொந்த பெற்றெடுத்த தாய் தகப்பனே ஒருத்த நாட்டில் இன்றைக்கு அவர் பலி கொடுத்திருக்கிறாங்க. எண்ணற்ற குற்றங்களை எங்களால் சொல்ல முடியும். தஞ்சை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய, இதை நான் களத்தில் நிற்கிறதுனால பல தகவல் எனக்கு தெரியும். எங்கள் அண்ணன் அரங்க குணசேகரனுக்கு இன்னும் அவருடைய வயதிற்கு ஏற்ப அவருடைய அனுபவத்திற்கு ஏற்ப இப்படி பல தகவல் எங்களிடத்தில் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய களத்தில் இருக்கக்கூடிய செயற்பாட்டிலும் அவ்வளவு தகவல் இருக்கிறது. காதுல விஷத்தை ஊத்தி கொன்ற ஒரு குற்றத்திற்கு இன்ன வரைக்கும் நடவடிக்கை இல்லை. செங்கல் அறுக்கிற காலாவையில எரித்து கொலை செய்த குற்றத்திற்கு பாபநாசம் காவல் நிலையத்தில் சாதி ஆணவ படுகொலைக்கு இன்னும் குற்றம் தீர்க்கப்படல. இப்படி எத்தனையோ சொல்லலாம். ஆனால் தமிழ்நாட்டினுடைய அரசும் காவல்துறையும் வாக்கு அரசியலுக்காக பலி கொடுக்கிற ஒரு சூழலைத்தான் பட்டியல் சமூக மக்கள் மீது எத்தனை பெரிய கொடுமைகள் நிகழ்த்தப்பட்டாலும் ஒடுக்குமுறை நிகழ்த்தப்பட்டாலும் அவர்களுக்கு எதிராக வன்கொடுமை நடத்தப்பட்டாலும் அல்லது கும்பல் கொலை செய்தாலும் அவருடைய சொத்துக்கள் சூறையாடப்பட்டாலும் பட்டியல் சமூக மக்கள் வசிக்கக்கூடிய இடத்திலே அந்த கிராமத்திற்கு புகுந்து கலவரத்தை ஏற்படுத்தி கொடூர கொலைவெறி தாக்குதல் நடத்தினாலும் அதை பற்றி கிஞ்சிற்றும் கவலைப்படாமல் குற்றம் இழைத்த சமூகத்தை பாதுகாக்கிற நடவடிக்கை தான் காவல்துறை செய்கிறது, அரசு செய்கிறது, சாதி ஆதிக்கவாதிகள் செய்கிறார்கள். அதை அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன். பட்டியல் சமூக மக்களுக்கு எதிராக இழைக்கப்படுகிற கொடுமைகளுக்கு தீர்வு காண்பதற்கென்று நீங்கள் அமைத்திருக்கக்கூடிய மனித உரிமை அமைப்புகளோ, SC/ST கமிஷனோ அல்லது வேற பிற என்ன விதமான துறையோ ஒரு துரும்ப கூட எடுத்து போடல. உட்கார்ந்து அந்த துறைக்கு என்று ஒதுக்கப்பட்ட சம்பளத்துல காப்பி குடிச்சிட்டு செல்வ செழிப்போட மகிழ்ச்சியா மகிழ்வுந்துல போறதை தவிர அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பினர் கூட ஒரு துரும்ப கூட நவுத்தல. யார் கேட்கணும்? ஆட்சியாளர் இருக்கக்கூடிய நீங்க தான் கேட்கணும். விழிக்கண் குழு என்கிற குழு இருக்கிற அந்த குழுவுக்கு தமிழ்நாட்டின் தலைவராக இருக்கக்கூடியவர் நீங்க தான். மாவட்டம் முழுவதும் நடக்கக்கூடிய குற்றங்களை தடுப்பதற்கு மாவட்ட ஆட்சியர் இருக்கிறார், அவர் தலைவராக இருக்கிறார். எந்த மாவட்ட ஆட்சியரும் மனசாட்சியோடு செயல்பட்டதுண்டா? கேள்வி கேட்டதுண்டா? நடவடிக்கை எடுக்கதுண்டா? ஒன்னும் இல்லை. நாங்க ஒவ்வொரு முறை வந்து கத்தி போற தவிர வேற எந்த தீர்வு இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு திராவிட மாடல் அரசு என்று நீங்கள் மீண்டும் மீண்டும் சொல்லி பெரியாருக்கு அவமானத்தை செய்யாதீங்க. நாங்களாம் பெரியாரை பின்பற்றக்கூடியவர்கள். பெரியாரை விமர்சனம் செய்யக்கூடிய சூழல் எதனால வருது? கருப்பு சட்டை போட்டவர்களை விமர்சனம் செய்யக்கூடிய சூழல் எது வருது? கருப்பு சட்டையில இருக்கக்கூடிய சில கருப்பு ஆடுகளும் அரசை ஆண்டு கொண்டிருப்பவர்கள் இது போன்ற நிலைக்கு உருவாக்கி திராவிட மாடல் என்று சொல்லி சமூக நீதியை, சமத்துவத்தை, ஒடுக்கப்பட்ட சாதாரண ஏழை எளிய மக்களாக இருக்கக்கூடிய, விளிம்பு நிலை மக்களாக இருக்கக்கூடிய அந்த மக்களுடைய உரிமைகளை பாதுகாக்க தவறினால் பெரியாருக்கு அவமானம் தான், பெரியார பேரை சொல்லிட்டு இருக்க எனக்கும் அவமானம் தான் வரும். எனவே மெத்த பணிவன்போடு இந்த ஆர்ப்பாட்டத்தின் வழியாக தமிழ்நாடு அரசுக்கு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம், உடனடியாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். உங்க காவல்துறைக்கு இதெல்லாம் தெரியாமல்ல, காத்து புகாத இடத்துல உங்களால போக முடியும்னா, நடவடிக்கை எடுக்க முடியும்னா, இதுவரை அந்த குற்றம் இழைத்த தம்பதிகளை அவங்க வீடியோ போடுறாங்க. 20 நிமிஷம் வீடியோ போட்டு பேச முடியுது. வீடியோ எடுத்தவர் யாரு, எங்க இருந்து கொடுத்தாங்க, என்னன்னு உடனே ஆராய முடியும். அவங்க எங்க இருக்காங்கன்னு 10 நிமிஷம் கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா தூங்குறவனை எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எழுப்ப முடியாது. இந்த அரசு விழிப்புடன் இருக்கக்கூடிய அரசா இருந்தா நாம கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லி உடனே நடவடிக்கை எடுக்கும். இது தூங்குற மாதிரி நடிக்கிற அரசா இருந்தா நாங்க என்ன பண்றது?
எங்க கேள்வியை இப்பொழுது நாங்கள் பகிரங்கமாக வைக்கிறோம். எங்களை தனியா விடுங்கப்பா, எங்களுக்கான திட்டங்களை நிறைவேற்றி தாங்கன்னு கேட்டோம். ஒன்றும் இல்லை. இங்கே இருந்து ராம விழாவுக்கு ரயில்ல ஏற்றி அனுப்புறதுக்கு தயாராக இருக்கிறது அந்த அரசு. உங்களுக்கு சிறப்பு விமானம் ஏற்பாடு செய்கிறோம், உங்களுக்கு தங்குறதுக்கு ஏற்பாடு செய்கிறோம், உங்களுக்கு உணவு ஏற்பாடு செய்யணும். இங்க ஒண்டுவதற்கு ஓலை குடிசை இல்லை, குந்துவதற்கு குடிசை இல்லை, ஒரு கைப்பிடி மண்ணுக்கு சொந்தக்காரனாக இல்லாமல் இருக்கிறான். ஆனா ஸ்ட்ரீட் தெரு, அது என்ன ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்களே தெருவில், ஹாப்பி ஸ்ட்ரீட் நடத்தி இருக்கிற இளைஞர்களை இன்றைக்கு புரட்சிகரமாகவோ முற்போக்காகவோ சிந்திக்க செயல்பட முடியாத நிலைக்கு கொண்டு போகக்கூடிய சூழலை அரசே முன்னு நடத்துகிறது. ஹாப்பி ஸ்ட்ரீட் நடத்துறீங்க, ஆனா இளைஞர்களுக்கு சமத்துவத்தை போதித்து சமூக நீதியை கற்பிக்க வேண்டிய ஒரு அரசு திசை மாற்றி கொண்டிருக்கிறது. எனவே சமீபத்தில் நடந்த மாநாட்டில், இளைஞர்கள் மாநாட்டில் கூட அரை நிர்வாண ஆடையோட பிரியாணியை போட்டு நீங்க போட்ட ஆட்டம் கூத்து கும்மாளம் எல்லாத்தையும் அரசு மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறாங்க. இதுதான் திராவிட மாடல் அரசா என்று கேள்வி கேட்கிற நிலை இருக்கிறது. எங்களுக்கு இந்த அரசு வீழ்த்த வேண்டும், உங்களை அவமரியாதையாக பேச வேண்டும் என்பது நோக்கமல்ல. ஆனால் உங்கள் செயல்பாடு எங்களை பேச வைக்கிறது. எனவே திருந்த வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். உரிய நடவடிக்கை எடுக்க நீங்கள் தவறினால் உரிய நிலைக்கு நீங்கள் பதில் சொல்ல இந்த மக்களிடத்தில் நேரிடும் என்று சொல்லி என்னுடைய வன்மையான கடும் கண்டனத்தை இந்த அரசுக்கும் காவல்துறைக்கும் முன்வைத்து உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.